ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவை 19வது பாசுரம். குத்து விளக்கெரிய கோத்துக்கால் கட்டின் மேல் மெத்தென்ன பஞ்ச சைனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலமார்பா வாய் திறவாய் மைத்துடன் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போலும் துயர ஒதாய் கான் எத்தனை ஏழும் பிரிவாத்ரா இல்லையாய் தத்துவம் வந்து தகவேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் குத்து விளக்கு எரிகிறது. யானை தந்தத்தால் செய்த கட்டில் மேல் கண்ணன் நப்பின்னை பிராட்டியுடன் உறங்குகிறான். கண்ணா, நீ எழுந்து கூட வர வேண்டியதில்லை. வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசக்கூடாதா? நப்பின்னை பிராட்டியே, நீதான் எங்களுக்கு கருணை காட்ட வேண்டும் என ஆண்டாள் தாயார் கூறுகிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.